இன்றைக்கி பெரும்பாலான நிலங்கள் வைத்திருக்கக்கூடிய நமது மக்கள் அவங்களோட பிள்ளைங்க நல்லா படித்து வெளிநாடுகளுக்கு வேலைக்கு போயிட்டாங்க அப்படிங்கிற நேரத்தில் நிலம் இருக்குது, பட் வந்து என்ன செய்து அதிலேருந்து நான் அதிகமாக உழைக்க முடியாது, ஏன்னா எனக்கு வயதாகி போச்சு, என்னால் பண்ண முடியாது. அதே நேரத்தில் ஒரு பயிர் நம்ம நடணும், குறுகிய நாளாக இருக்கணும், எனக்கு லாபம் தரணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டிய பயிர் வந்து சவுக்கு. சவுக்குக்கு என்ன கொடுக்கணும்? ஓரளவுக்கு தண்ணீர் கொடுத்துக்கலாம், ஓரளவுக்கு சத்துக்கள் இருந்தால் நல்லது, ரொம்பவும் சரளை நிலம் இல்லாத ஓரளவு மணல் அல்லது நல்ல மண் உள்ள அமைப்புள்ளது, ஓரளவு களித்தன்மை உள்ள அமைப்புள்ள மண். இப்போதைக்கு நீங்கள் அதை வளர்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு தாராளமாக ஒரு அதாவது 4 வருடம் அப்படின்னு கணக்கில் வச்சு பார்த்தீங்கன்னா 4 லட்ச ரூபாய் கிடைக்குங்க. பொதுவாக சவுக்கு போட்ட சவுக்கு இலை வந்து ஒரு அமிலத்தன்மை உள்ள இலை. உப்பு நிலங்களில் முக்கியமாக கடலோரத்தில் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அந்த கடலோரத்தில் இருக்கிறவங்க வளர்த்த இடங்களில் மரம் எடுத்ததுக்கு அப்புறம் கடலையோ மிளகாயோ போட்டாங்கன்னா அபரிமிதமான வளர்ச்சி இருக்கும். காரணம் என்னென்னா அந்த இலை வந்து உப்புத்தன்மையோடு இருக்குது, இது அமிலத்தன்மையோடு இருக்குது. உப்பு நிலங்கள் மேலே படப்பட அது நார்மலாக அந்த நிலத்தை நார்மலாக்கிரும். அப்படி நார்மலான இடத்துல நீங்கள் வளர்த்தீங்கன்னா எதுவாக இருந்தாலும் சூப்பராக இருக்கும் அதோட விளைச்சல். உதாரணத்துக்கு நீங்கள் ரொம்ப வயசாகிடுச்சு அப்படிங்கிறப்ப நம்ம தானியங்கி, அதாவது ஆட்டோமேஷன் பண்ணிக்கலாம். ஒரு ஞாயிற்றுக்கிழமை மட்டும் போய் தண்ணியை கலக்கி வச்சுட்டு அந்த டியூப்பை தூக்கி உள்ளே போட்டு வந்துட்டோம்னா வீட்டில் உட்காந்து மொபைல்லே தண்ணி பாய்ச்சிடலாம். மொபைல்லே ஒரு 2 அல்லது 3 கிலோமீட்டர் சுற்றளவில் நம்ம இருந்தோம்னா மொபைல்லே நம்ம தண்ணி பாய்ச்சிக்கலாம். அப்போ தண்ணி பாய்ச்சும்போது நமக்கு எந்த விதமாக இங்கேயே தெரியும், இது தண்ணி பாஞ்சிருச்சு, போயிடுச்சு, உரம் போயிடுச்சுங்கிறத வீட்டில் உட்காந்தே பார்க்கலாம். அதிகமாக நீங்கள் அலைய வேண்டியதில்லை.